ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சுண்டைக்காய் சாம்பார் வைக்க போகிறோம். அதுக்கு சுண்டைக்காவை நம்ம கீரல் போட்டுக்கலாம். நான் எப்போதுமே சுண்டைக்காய் வந்து தட்டி போட்டு தான் நான் குழம்பு வைப்பேன். எங்கள் சித்தி தான் சொன்னாங்க, கீரல் போட்டு வச்சா ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லது, விதை போயிட்டால் நல்லது கிடையாது, விதை இருந்தால் தான் நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால் இந்த வாட்டி நான் கத்தியால் அப்படி கீரல் போட்டு நான் குழம்பு வைக்க போகிறேன். தட்டி போட்டால் அதில் விதை போயிடுச்சுன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லையா, விதை இருந்தால் தான் உடம்புக்கு நல்லதுங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஒரு விதை உடம்பு வெளியில் வரல பாருங்கள். அப்படி சும்மா கத்தியால் அப்படி கீரல் போடணும். இதுதான் உடம்புக்கு நல்லது, விதை இருந்தால் தான் நல்லது. ஓகே, இப்போ நம்ம வந்து பருப்பு குக்கரில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம பருப்பு வச்சாச்சு. இப்போ நம்ம அடுப்பை வச்சுக்கலாம், தாளிப்பு போட்டுக்கலாம் சாம்பாருக்கு. இப்போ அதுக்கு சாம்பாருக்கு என்னென்ன தேவையானு பார்க்கலாம். வெங்காயம் கட் பண்ணி வச்சாச்சு, தக்காளி, கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு. இதுக்கு முருங்கைக்காய் போட்டால் நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஸ்டைலில் முருங்கைக்காய் போட்டு வைக்கிறேன். முருங்கைக்காய், மாங்காய் சுண்டைக்காய்க்கு போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மாங்காய், முருங்கைக்காய், சுண்டைக்காய் க்ளீன் பண்ணி இதை வச்சுருக்கோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பத்தை வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ தாளிப்பு போட்டுக்கலாம், கடுகு போட்டுக்கலாம். இப்போ உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம், சோம்பு போட்டுக்கலாம். நான் சோம்பு போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ் சாம்பாருக்கு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ கிளறி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கணும். காய் வதங்கிறதுக்கு கல்லுப்பு போட்டுக்கலாம். இந்த டைமில் சுண்டைக்காய் சேர்த்துக்கலாம். சுண்டைக்காய் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கணும். இப்போ சுண்டைக்காய் வதக்கியாச்சு.
இப்போ இந்த டைமில் முருங்கைக்காய் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சுண்டைக்காய் வந்து எவ்வளோ நல்லது தெரியுங்களா? எனக்கு அது என்ன ப ரொம்ப நல்ல பயன்கள் தான். ஆனால் எதுக்கு எனக்கு எனக்கு அதுக்கெலாம் தெரியாது. ஆனால் சுண்டைக்காய் ரொம்ப ரொம்ப நல்லது. முருங்கைக்காய் வந்து கொதிக்கும் போதும் போட்டுக்கலாம். நான் இப்படி தான் நான் இப்போ தான் இப்படி இதிலே போட்டு வதக்கிடுவேன். கொதிக்கும் போதும் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதிலே பெருங்காயம் தூள், பெருங்காயம் எல்லாமே கலந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் வேறு எந்த த எந்த மிளகாய் தூளும் நான் க போட மாட்டேன். மிளகாய் குழம்பு மிளகாய் தூள் போட்டாச்சு. இப்போ பருப்பு ஊற்றிக்கலாம். இப்போ வேக விட்ட பருப்பை இப்படி சும்மா கலந்து ஊற்றிக்கலாம். இப்போ பருப்பு ஊற்றியாச்சு. என்னால் தூக்கி ஊற்ற போட ஒத் ஒத்த கையால் ஊற்றி ஊ ஊற்றி பருப்பு ஒத்த கையில் தூக்கி போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் இப்படி வச்சுருக்கேன். நான் ஏதாச்சும் தப்பாக பேசினா நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது, என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு அவ்வளோ பேச தெரியாது. ஏன்னா எனக்கு பதட்டத்தில் என்ன பேசணுன்னு தெரியல. நீங்கள் எதுவும் கோச்சிக்காதீங்க. இப்போது கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இப்போ மூடி போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டுக்கலாம். இப்போ இது கொதிக்கிட்டோம். கொஞ்சம் புளி ஊற வச்சுக்கலாம் சாம்பாருக்கு. ஊறட்டும். தெரியுதுங்களா? சுண்டைக்காய் சாம்பார். குழம்பு மிளகாய் தூளில் பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள் எல்லாமே இதில் கலந்துருக்கும். அதனால் நான் பருப்பில் மஞ்சள் தூள் போட மாட்டேன். மூடி போட்டுக்கலாம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குழம்பு கொதிக்குது. இப்போ மாங்காய் போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டுக்கலாம். இப்போ புளி ஊற்றிக்கலாம்.
புளி வந்து நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு ஊற போட்டு கரைச்சி ஊற்றி வச்சுக்கணும். மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியதான். கருவேப்பத்தை லாஸ்ட்டில் போட்டால் இன்னும் வாசனையாக இருக்கும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட், சுண்டைக்காய் சாம்பார் ரெடி. நீங்களும் இதே போல் சுண்டைக்காய் சாம்பார் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சுண்டைக்காய் சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கு நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றியாச்சு, வாங்க பார்க்கலாம். சுண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.